மிருகசீரிஷத்தில் பிறந்தவர்களுக்கு பரிகாரம் அப்படின்னு சொல்வதை விட கர்மா கழியிறதற்கு சகோதரன் வழி தோஷத்தை முதலில் போக்க வேண்டும். மிருகசீரிஷத்தில் பிறந்தவர்களுக்கு சிறப்பான அமைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தன்னுடைய வழிகாட்டிகளுக்கெல்லாம் தன்னால் முடிந்த அளவிற்கு உதவி செய்வது. கந்தகோட்டம் முருகன் மிகவும் சிறப்பாக இருக்கின்றது. இந்த ஆலயங்களிலே நாம் செவ்வாய்க்கிழமை அன்று சென்று வழிபடுவது என்பது மிகவும் சிறப்பு. மிருகசீரிஷத்தில் பிறந்தவர்களுக்கு இன்னொரு சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செல்வ வளங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு அப்படின்னா, இவங்க வந்து கடல் சார்ந்த யோகமான தினம் அப்படின்னு முதல்ல பார்த்தோம்னா செவ்வாய், புதன்.
வணக்கம்.
வணக்கம்.
மிருகசீரிஷ நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு முன்ஜென்ம கர்மவினை எந்த மாதிரி இருந்தது, எதனால இந்த ஜென்மத்துல மிருகசீரிஷ நட்சத்திரத்துல பிறந்திருக்காங்க?
மிருகசீரிஷ நட்சத்திரம் அப்படிங்கிறது ரிஷபராசியாகவும் மிதுன ராசியாகவும் வரக்கூடிய இரட்டை ராசி நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தினுடைய முன்பிறப்பு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே சகோதரன் வழி தோஷத்தை ஏற்படுத்தக்கூடியது. போன பிறவியில் ஒரு சகோதரனாகவோ பிறந்து அதன் மூலியமாக ஏற்படக்கூடிய சாப சோபங்களையும் சொல்லலாம். குரு வழி ஏற்படக்கூடிய சோபங்களையும் சொல்லலாம். குரு வழினா எப்படின்னா, தான் படித்த பள்ளிக்கூடத்தில் இருக்கக்கூடிய வாத்தியார்களை இகழ்ந்து பேசுவது, அவர்களுக்கு மரியாதை கொடுக்காமல் போவது, அல்லது எதன் மேலமும் ஒரு நம்பிக்கை இல்லாமல் பேசுவது, தனக்கு நன் நன்மை செய்தவர்களை இகழ்ந்து பேசுவது, மற்றும் மனநலம் குன்றியவர்களை வந்து துன்புறுத்துவது, அவங்கள வந்து கேலி செய்கிறது போன்ற சாபசோபங்களை பெற்றவர்கள் மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். இவர்கள் பொதுவாக பார்த்தீங்கன்னா மிருகசீரிஷம் அப்படின்னாவே போன பிறவியில், அதாவது ஒரு காவல், ரொம்ப கடினமான காவல்காரராக இருந்திருப்பார். யாராவது இப்போ இன்றைக்கு பார்த்தீங்கன்னா துன்புறுத்துதல்னு சொல்லுவாங்க இல்லையா, காவல்காரர்கள் யாராவது வந்து தேவையற்ற ஆட்கள் மாட்டும் பொழுது அடிக்கிறது, அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் செய்கிறாங்க இல்லையா. அந்த மாதிரியான அமைப்பில் இருக்கும் பொழுது ஒரு கடுமையான ஒரு காவலாளியாக இருந்து அதன் மூலமாக ஏற்பட்ட சாபசோபங்களாகவும் மிருகசீரிஷத்தில் பிறக்கிறதற்கு வாய்ப்பு அதிகம்.
இந்த பிறவியில அவங்க கர்மா கழியறதுக்கு செய்ய வேண்டிய பரிகாரங்கள், வழிபட வேண்டிய தெய்வம்.
மிருகசீரிஷத்தில் பிறந்தவர்களுக்கு பரிகாரம் அப்படின்னு சொல்வதை விட கர்மா கழியிறதற்கு சகோதரன் வழி தோஷத்தை முதலில் போக்க வேண்டும். தனக்கு மூத்த சகோதரனாகவோ மூத்த சகோதரியாகவோ அல்லது இளைய சகோதரனாகவோ இளைய சகோதரியாகவோ பிறந்தவர்களிடம் இணக்கமாக நடந்து கொள்ளுதல், அவர்களுடைய தேவையை பூர்த்தி செய்தல். நமக்கு அவர்களால் ஏதாவது காரியமாக வேண்டும் அப்படின்னா அவர்களுக்கு முதலடியாக உதவிகளை நாம் தாராளமாக செய்வது, அது அவர்களுடைய மன திருப்தியை கொடுக்கும் பொழுது நமது வாழ்க்கை சிறப்பு பெறும். எப்படி நம்முடன் நம்முடன் டிராவல் செய்யக்கூடியவங்களே முதல்ல நமக்கு வந்து இணக்கமாக வைத்து கொண்டாலே அதுவே மிகப்பெரிய பரிகாரம். அப்படி பார்க்கும் பொழுது மிருகசீரசத்தில் பிறந்தவர்களுக்கு சிறப்பான அமைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தன்னுடைய வழிகாட்டிகளுக்கெல்லாம் தன்னால் முடிந்த அளவிற்கு உதவி செய்வது. இப்போ நம்ம ஒரு பள்ளிக்கூடத்துலேயோ இல்லை ஒரு காலேஜ்லேயோ படித்திருப்போம். அந்த வாத்தியாருடைய அமைப்பு அவங்களை போய் அடிக்கடி போய் பார்த்து உங்களிடம் படித்தேன், நான் இன்னைக்கு நல்லா இருக்கேன் அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னாலே போதும், அவங்க மனதளவில் மிகப்பெரிய சந்தோஷப்படுவாங்க, ஆசீர்வாதம் பண்ணுவாங்க, இன்னும் நல்லா வா அப்படின்னு சொல்லுவாங்க. இது குரு வழியாக ஏற்பட்டக்கூடிய சாபசோபங்களை எல்லாம் நமக்கு போக்கும். சகோதரன் வழி அப்படின்னு பொழுது நம்மளுடைய சகோதரன் சகோதரியிடம் அன்பை பாராட்டும் பொழுது நமக்கு நம்மளுடைய அண்ணனோ தங்கையோ அக்காவோ நமக்கு வந்து ஆதரவாக இருக்காங்க அப்படிங்கக்கூடிய அமைப்பு வரும் பொழுது அவங்களுக்கும் நம்ம மேலே ஒரு அபரிமிதமான அன்பு ஏற்படும் பொழுது இந்த தோஷங்கள்லாம் நிவர்த்தி ஆகுது. அடுத்தது ஆலயம் அப்படின்னு பார்க்கும் பொழுது மிருகசீரிஷத்திற்கு வைத்தீஸ்வரன் கோயிலில் உள்ள முத்துக்குமார சுவாமி அப்படின்னு சொல்லக்கூடிய சுப்பிரமணியர் மிகவும் சிறப்பு. சென்னை போன்ற மாநகராட்சியில் இருக்கக்கூடியவர்களுக்கு நமக்கெல்லாம் கந்தகோட்டம் முருகன் மிகவும் சிறப்பாக இருக்கின்றது. இந்த ஆலயங்களிலே நாம் செவ்வாய்க்கிழமை அன்று சென்று வழிபடுவது என்பது மிகவும் சிறப்பு. மிருகசீரிஷத்திற்கு பொதுவாகவே பூமி யோகம் உண்டு. பூமி யோகம் உண்டு அப்படின்னு பார்க்கும் பொழுது இவர்களுக்கு நிலம் சார்ந்த விஷயங்களில் பிரச்சனைகள் இருந்தால் இந்த ஆலயங்களுக்கு சென்று வழிபாடு செய்தால் கண்டிப்பான முறையிலே நிலம் அவர்களுக்கு அனுகூலமாக அமையும்.
மிருகசீரிஷ நட்சத்திரத்துல பிறந்தவங்களுடைய குணாதிசயம் எப்படி இருக்கும், வாழ்க்கை முறை எப்படி இருக்கும்?
இவருடைய குணாதிசயம் அப்படின்னு பார்க்கும் பொழுது திருமண வாழ்க்கையாகட்டும், தன்னுடன் பழகக்கூடியவர்களாகட்டும், எல்லாரிடமே வந்து பார்த்திங்கன்னா சற்று டிஸ்டன்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இடைவெளி எப்பொழுதுமே பயன்படுத்துவார்கள். முழுமையான நம்பிக்கை வரும் வரை அவர்களிடம் பழக மாட்டார்கள். அவங்களுக்கு மனதளவில் இவன் நல்லவன் இவன் கெட்டவன் அப்படிங்கிறக்கூடிய ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு ஒரு குறிப்பிட்ட நாள் ஏற்பட்டுவிடும். அது வரைக்கும் அவர்களிடம் ஒரு முழுமையான பழக்க வழக்கம் ஏற்படாது. திருமண வாழ்க்கையிலையும் பார்த்தீங்கன்னா இவங்களுடைய கணவனாகவோ மனைவியாகவோ வரும் பொழுது நல்ல நல்ல லைஃப் பார்ட்னராக இருப்பாங்க. தன்னுடைய கணவருக்கோ மனைவிக்கோ பார்த்து பார்த்து செய்வது இதெல்லாம் இருக்கும். மற்றபடி ஆனால் ஆடை ஆபரணங்களுக்கெல்லாம் மிகவும் முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய கூடாத ஒரு ஆட்கள். தான் தன்னுடைய இயல்பான நடைமுறையிலேயே இருக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க பார்த்தீங்கன்னா மிருகசீரிஷம். மிருகசீரிஷத்திடம் செல்வ வளங்கள் கூட இருந்தாலும் அவர்கள்ட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஆடை ஆபரணங்களுடைய ஒரு தோற்றங்கள் இருக்காது. அவங்க எப்போதும் பார்த்தீங்கன்னா எப்போதுமே ஒரு எல்லாரோட சாதாரணமாக இருக்கணும் அப்படின்னு தான் நினைப்பாங்க. அந்த அமைப்பு இந்த மிருகசீரிஷத்தினுடைய அமைப்பில் எப்போதுமே இருந்து கொண்டே இருக்கும்.
வேலை வாய்ப்பு, தொழில் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும்?
இவர்களுடைய தொழில் எப்படி இருக்கணும் அப்படின்னா பொதுவாகவே மின் சாதனங்கள்லாம் இவங்களுக்கு ரொம்ப அனுகூலம் கொடுக்கும். எலக்ட்ரிக் ஐட்டங்கள் எல்லாமே இவங்களுக்கு வந்து மிகவும் சிறப்பான அமைப்பை கொடுக்கும். ஏன்னா மிருகசீரிஷம்ங்கிறது செவ்வாய், புதன் அதே அமைப்பில் ரிஷபம் ரெண்டு சொல்லக்கூடிய மிதுனம் ரிஷபராசியில் ரெண்டு ராசியில் வரக்கூடிய மிருகசீரிஷ நட்சத்திரம்ங்கிறதுனால இந்த கம்யூனிகேஷன் சொல்லக்கூடிய தொலைத்தொடர்பை கொடுக்கக்கூடிய அமைப்பில் கொடுக்கக்கூடிய சாதனங்கள் எல்லாம் இவர்களுக்கு மிகவும் சிறப்பு. அந்த அமைப்பிலே பார்க்கும் பொழுது உபகரணங்களை வாங்கி விற்பது, எலக்ட்ரிக் பொருட்கள் எல்லாம் வாங்கி விற்கிறது, அந்த அமைப்பெல்லாம் இவர்களுக்கு நல்லா இருக்கும். நிலம் சார்ந்த தொழில் இவர்களுக்கு எப்போதுமே கை கொடுக்கும்.
மிருகசீரிஷத்தில் பிறந்தவர்களுக்கு இன்னொரு சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செல்வ வளங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு அப்படின்னா இவங்க வந்து கடல் சார்ந்த மீன் பொருட்கள், அசைவ பொருட்களும் இவர்களுக்கு மிகப்பெரிய அளவில் பெரிய அனுகூலத்தையும் கொடுக்கும்.
மிருகசீரிஷ நட்சத்திரத்துக்கு பூர்வ ஜென்ம தொடர்புடைய நட்சத்திரம் அப்படின்னா எதுங்கய்யா?
நட்சத்திரம் அப்படின்னு பார்க்கும்பொழுது இவர்களுக்கு இணக்கமான நட்சத்திரம் அப்படின்னா திருவாதிரை, சுவாதி, சதயம். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இவர்களுக்கு வந்து நண்பர்களாகவோ தனது குடும்பத்திலோ சகோதரன் சகோதரியாகவோ இருந்தால் அவர்கள் மூலமாக வாழ்க்கையில் மிகப்பெரிய முன்னேற்றத்தை இவங்களுக்கு கொடுக்கும். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது சம்பத்து தாரை அப்படின்னு சொல்லுவாங்க இந்த நட்சத்திரங்கள்லாம். இந்த நட்சத்திர ராசிகளே இவர்களுக்கு பாக்கியத்தையும் கொடுக்கக்கூடிய அமைப்பாகவும் வரும். ஆகவே இந்த ராசியில் இவங்களுடைய வாழ்க்கையில் யாரெல்லாம் பயணம் செய்கிறார்களோ அவர்களெல்லாம் இவர்களுக்கு பூர்வ ஜென்ம பந்தம் உள்ளவர்களாகவே கருதப்படுகிறார்கள்.
மிருகசீரிஷ நட்சத்திரத்துல பிறந்தவங்களுடைய பலம் என்ன, பலவீனம் என்ன?
இவருடைய பலம் அப்படின்னு பார்க்கும் பொழுது இவர்களுடைய எந்த ஒரு காரியத்தை எடுத்தாலும் அதனுடைய நூறு சதவீதம் அதை முடிப்பதற்கு முன்னாடி வரைக்கும் தூங்கவோ ஓயவோ மாட்டார்கள். எடுத்த காரியத்தை முடித்த பிறகுதான் அடுத்த வேலை அப்படிங்கக்கூடிய அமைப்பு. ஒரு வைராக்கியம் குணம் கொண்டவர்கள், நல்ல வெற்றியாளர்கள். இந்த ஒரு காரியத்தை எடுத்தால் அதை முடிக்கணுங்கக்கூடிய வெற்றி யாருக்கு இருக்குன்னா மிருகசீரிஷத்தில். பலவீனம் அப்படிங்கிறது ஒரு காரியம் முடித்ததற்கு பிறகு நாம் நடந்தக்கூடிய அணுகுமுறை. அதை முடித்ததற்கு பிறகு நமக்கு வரக்கூடிய ஒரு அகம்பாவம்னு சொல்லலாம், கோபம்னு சொல்லலாம். சிலரிடம் நாம் கோபத்தை காட்டக்கூடாது. இவருடைய மைனஸ் எப்படின்னு கேட்டிங்கன்னா அதிகபட்சமான கோபம். ஒரு விஷயத்தை அதிகபட்சமான கோபத்துடன் அணுகும் பொழுது நாம் நம்மளுடைய வீரியங்களை, அதாவது இத்தனை நாள் நாம் போராடிய ஒரு காரியத்திற்காக போராடிய அந்த வேலை வாய்ப்பினுடைய அமைப்பு எல்லாமே கெட்டுவிடும். ஆகவே மிருகசீரிஷத்திற்கு மிகப்பெரிய மைனஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோபம் மட்டும்தான்.
உடல் நலன் சார்ந்த விஷயங்கள்.
உடல் நலம் சார்ந்து அப்படின்னு பார்க்கும் பொழுது நரம்பு சம்பந்தப்பட்டது, அடிவயிறு சம்பந்தப்பட்ட வியாதிகள் அடிக்கடி ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. அடிவயிறு அப்படின்னு பார்க்கும் பொழுது குடல் சார்ந்த வியாதிகள் இவர்களுக்கு கண்டிப்பாக ஏற்படும். ஏனென்றால் தேவையற்ற நேரங்களில் உணவை சாப்பிடுவது, உணவில் வந்து ஒரு கண்ட்ரோல் இல்லாமல் சாப்பிட்றது, அதே பார்த்திங்கன்னா நியூட்ரிஷன் ஃபுட்டுன்னு சொல்லக்கூடிய சத்து உணவுகளை எல்லாம் சாப்பிட்றங்கிற பேரில் அதிகமாக சாப்பிடுவது, இதெல்லாமே இந்த மிருகசீரிஷத்திற்கு ஒரு மிகப்பெரிய உபாதையை கொடுக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும்.
மிருகசீரிஷ நட்ச- நட்சத்திரத்துக்கு யோகமான எண் எது, நாள் எது, அதிர்ஷ்ட குறியீடு?
மிருகசீரிஷத்திற்கு யோகமான தினம் அப்படின்னு முதல்ல பார்த்தோம்னா செவ்வாய், புதன் இது இரண்டும் மிகவும் சிறப்பு. அதே அமைப்பில் பார்க்கும் பொழுது யோகமான எண் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்பது என்று சொல்லக்கூடிய கூட்டு எண்ணாக வரக்கூடியதும் மிகவும் சிறப்பாக இருக்கின்றது. நிறம் அப்படின்னு பார்க்கும் பொழுது இவங்களுக்கு பச்சையும் சிகப்பும் மிகவும் சிறப்பை கொடுக்கக்கூடியது.
அதிர்ஷ்ட குறியீடுங்கய்யா?
அதிர்ஷ்ட குறியீடு அப்படின்னு பார்க்கும் பொழுது மிருகசீரிஷத்திற்கு சிவனுடைய அம்சத்தில் பிறந்த சுப்பிரமணியருடைய வேல் அமைப்பு இவர்களுக்கு மிகப்பெரிய அமைப்பை கொடுக்கும். அது அல்லாமல் ஒரு குறியீடாக பார்க்கும் பொழுது மயிலை தன்னுடைய மயில் இறகாகவோ அல்லது மயிலினுடைய படத்தையோ தன்னுடைய வியாபார ஸ்தலங்களிலோ இல்லை தன்னுடைய இல்லத்திலேயோ வைத்துக்கொள்வது, அதை தினம் பார்ப்பது, இது இவர்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு உண்டு.
இவங்க தவிர்க்க வேண்டிய விஷயங்கள், கவனமா இருக்க வேண்டிய விஷயங்கள்.
இரண்டே இரண்டு விஷயங்கள் தான் மிருகசீரிஷத்தில். ஒன்று வந்து கோபம். இந்த கோபத்தை வந்து அதிகபட்சமாக காட்டுவதனால் வரக்கூடிய உபாதைகள். அடுத்தது இவர்களுடைய நம்பிக்கையில்லா தன்மை. நம்பிக்கையில்லா தன்மை என்றால் பார்த்தீங்கன்னா முழுமையாக ஒரு விஷயத்தை இறங்குவதற்கு முன்னாடி சற்று அதிகமாக யோசிப்பது, இது நன்மையா கெடுதலா அப்படிங்கிறத சாதாரணமாக யோசிக்கிறதற்கும் ரொம்ப நேரம் யோசிக்கிறதற்கும் வித்தியாசம் இருக்கிறது. இவங்க வந்து ரொம்ப நேரம் யோசித்து குழம்பினதுக்கு பிறகு ஒரு முடிவுக்கு வருவதற்கே ரொம்ப நேரம் ஆகிவிடும். ஆகவே சில விஷயங்களில் தன் மனதில் ஏற்படக்கூடிய சரியான முடிவை எடுப்பது இவர்களுக்கு சிறப்பை கொடுக்கும்.
நன்றி.
நன்றி.